Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவையின் ஒவ்வொரு பாடலையும் நான் உங்களோடு பேசி இறைவனுடைய மகத்துவத்தை பற்றி அறிந்து ரசிக்க இருக்கின்றோம். இது ஒரு அற்புத பயணம். திருவாசகம் அப்படின்ற ஒரு தொகுப்பு, அது எட்டாவது திருமுறை திருவாசகம். அதில் ஒரு பாடல், அதாவது ஒரு தலைப்பு பார்த்தீர்கள் என்றால் திருவெம்பாவை. ஐம்பத்தி ஓரு தலைப்புகள் உண்டு சிவபுராணம் துவங்கி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு இந்த திருவெம்பாவை மீது அலாதி பிரியம். அது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் சொல்றாராம் மாணிக்கவாசகர் கிட்ட, பாவை பாடினவாயால் கோவை பாடுக. அதுக்கப்புறம் தான் சுவாமிகள் திருக்கோவையார் பாடுறார். அப்ப திருவாசகம் அப்படின்ற ஒரு தொகுப்புல ஒரு பாட்டு எடுத்து அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அது மாதிரி இன்னொரு பாடுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மொத்தமா திருவாசகம்னு சொல்லியிருக்கான். ஏன்னா ஒவ்வொரு பாடலும் உணர்வு பூர்வமாக அழுது தொழுது அவர் பாடிய பாடல். அதனால எல்லா பாடல் மீதும் இறைவனுக்கு ரொம்ப அலாதி பிரியம். ஆனாலும் திருவெம்பாவை அப்படின்ற பாடல் மீது மிக மிக பிரியமா. அதனாலதான் அது மாதிரி ஒரு திருக்கோவையார் பாடேன் அப்படின்ற மாதிரி அருளாளர்கள் கிட்ட இறைவன் கேட்டு தமிழ் பாடலை பெற்றுக்கொண்டார். ஏன் அந்த திருவெம்பாவை மீது இறைவனுக்கு அவ்வளவு பிரியம் என்றால், அது இந்த மானுடத்தை, மனிதர்கள் நாம் அனைவரும் எழுந்து கொள்ள வேண்டும். தூங்குவது போல நடித்து நடித்து எவ்வளவு நாள் இந்த பிறவியை வீணடித்து கொண்டிருக்கின்றோம். அந்த தூக்கத்திலிருந்து முடித்து இறைவா அப்படின்னு இறையை நாடும் பாதை அப்படின்றதுனால பொது நோக்கோடு பாடிய ஒரு பாடல். அதனால பாவை அப்படின்றது இறைவனுக்கு அவ்வளவு பிடித்த ஒன்றாம். அதனால்தான் அவர் மாணிக்க வாசகரிடம் திருவெம்பாவை பாடிய அவரை பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று கேட்டாராம். இப்ப பாடல் இரண்டு, அதாவது தன்னை பெண்ணாக பாவித்து ஒவ்வொரு இல்லமாக சென்று ஒவ்வொரு பெண்களையும் அழைத்து கொண்டு நீராடிவிட்டு இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று அழைத்து கொண்டு செல்வதுதான் இந்த பாடல் தொகுப்பின் நோக்கம். ரெண்டாவது வீட்டுக்கு வந்துட்டார். முதல் பாடல் ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதி என்ற திரு அண்ணாமலை இறைவனை புகழ்ந்து அவர் தன்னுடைய முதல் தோழியை அழைத்து கொண்டு இப்ப இரண்டாவது தோழியின் வீட்டிற்கு வருகின்றார். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் அப்படின்னு துவங்கும் பாடல். அதாவது அந்த பெண் எப்படிப்பட்டவளாம், முதல் நாள் இரவு கூடி பேசுவார்களாம் பெண்கள் எல்லாம், நாளைக்கு என்னென்ன பிளான் நமக்கு அப்படின்னு. இது மாதிரி ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது அந்த கால மகளிர் கூட்டத்திற்கும் ஒரு விஷயத்தை பிளானிங் அப்படின்ற ஒரு விஷயம் இப்ப கார்பரேட்ல ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸ்ட்ராட்டஜி அப்படின்வாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடியே இப்படி செய்ய வேண்டும் என்று வகுத்து பிளான் பண்ணி செய்தால்தான் அதனுடைய நோக்கம், வழிமுறைகள், அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும். அதனால பிளானிங் என்பது எந்த ஒரு விஷயம் காரியத்திற்கும் அவசியம். இந்த ஒரு பிளானிங் என்பது ஆண்டாளுடைய தோழியோடு அவள் இருக்கும் பாடும் திருப்பாவை அந்த ஒரு தொகுப்பிலும் இடம்பெற்றிருக்கிறது. மாணிக்கவாசகர் பாடிய திருவெம்பாவையிலும் இருக்கின்றது. அப்போ ஒரு டீம் ஒர்க், கூடி அனைவரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை என்பதற்கு பிளானிங் அவசியம். அது இங்க ரொம்ப தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாடல் பாடி அழைக்கும் பெண் அந்த நாளுக்கு முன்னாடி நாள் சொன்னாலாம், எனக்கு பாசம்னா யார் தெரியுமா? அம்மா அப்பா கணவன்லாம் கிடையாது, பரஞ்சோதியா இருக்கார் பாரேன் அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர், அவர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவர் மீது தான் எனக்கு பாசம் அன்பு. ஏன்னா மற்ற எல்லா உறவுகளுமே இந்த உலகத்துல மாயை தானே, எப்ப வேணாலும் வரும், எப்ப வேணாலும் நம்மளை விட்டு போயிடும். ஆனா இது நிரந்தர ஏழு ஏழு பிறவிக்கும் என்னோடு இருக்கும் நிரந்தர உறவு யார் என்றால் அது அண்ணாமலையார் அப்படிலாம் பேசினவ இன்னைக்கு எழுப்ப போலான்னு பார்த்தா தூங்கிட்டு இருக்காளாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பா, என்னம்மா நேத்துக்கு நீ பாசம் எனக்கு பரஞ்சோதி மேலதானே சொன்ன, இப்ப நல்லா தூங்குறியே அப்படின்ற மாதிரி ரொம்ப நகைச்சுவை உணர்வோடு இந்த பாடலை மாணிக்கவாசகர் துவங்குகின்றார். பாடல் இரண்டு, திருவெம்பாவை. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும் போதிப்போதி போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் திரு சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு அப்படின்னு துவங்கும் இந்த பாடல். அதாவது விளையாட்டா கேட்கறாங்க. ஆனா இந்த ஒரு பாடலில் ஆகட்டும், அதே போல திருப்பாவையில் இருக்கிற முதல் பாடல் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். அங்கேயும் முதல் பாடல்ல நேரிழையீர் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அது போல இதுலயும் பாத்தீங்கன்னா நேரிழையாய் நேரிழையீர் இப்படிலாம் வருது. அது என்ன நேரிழை? நேரிழைனா அணிகலன்களை பூட்டிக்கொண்ட பெண்கள். அப்பனா என்ன தெரியுது? அந்த அதிகாலை வேளை, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அதிகாலை வேளையில பால் வாங்கும் பொழுதெல்லாம் செயினெல்லாம் திருடர்கள் பறித்து கொண்டார்கள் அப்படின்ற செய்தியெல்லாம் பறிக்கும். அப்ப என்ன சொல்லுவாங்க, காலையில பால் வாங்குறியா, கோலம் போடுறியா, கழுத்துல இருக்கிற செயின் ஜாகிரதையா இருக்கட்டும், இப்படிலாம் சொல்றதை பார்த்திருக்கோம் இல்லையா? ஆனா அந்த காலத்துல விடியற் காலையில் கிளம்பி வந்த பெண்கள் அணிகலன்களோடு வந்திருக்கின்றார்கள். அப்ப நல்ல நகைகள் பூட்டி கொண்ட பெண்களை தான் நேரிழை அப்படின்னு சொல்லுவோமா. அப்படி இவ்வளவு நகையோடு வழிபாட்டிற்கு விடியற் காலையில் அந்த சூரிய வெளிச்சம் வருவதற்கும் முன்னாடி பெண்கள் கூடியிருக்கின்றார்கள் என்றால் அந்த காலத்தில் கள்வர்கள் பயம் இல்லாமல் வாழ்ந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பொன்னான காலம் அப்படின்றது இந்த வரலாற்று கண்ணாடி போல இது இங்கே தெரிகின்றது. இந்த பெண் வந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றாள் அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா பாசம் பரஞ்சோதிக்குன்னு சொல்வியே அப்படின்லாம் கொஞ்சம் நகைச்சுவையாய் கேட்க ஆரம்பிச்ச உடனே அவ உடனே குரல் கொடுக்குறான், நெழுரே இதோ நான் தயாராதான் இருக்கேன், சிச்சி இவையோ சிலவோ விளையாடி, இந்த மாதிரிலாம் நகைச்சுவை பண்ணலாமா, நான் உண்மையாதான் சொன்னேன், என்னுடைய பாசம் அந்த பரஞ்சோதிக்கு அண்ணாமலையாருக்குத்தான், அதுல மாற்றம் எதுவுமே இல்லை, என்னை பார்த்து கேட்குறீங்களே நேத்தி அப்படிலாம் சொல்லிட்டு தூங்குற போல அப்படின்னு, இந்த மாதிரிலாம் விளையாடுற இடமா இது இல்லை, ஏன் நீங்க எல்லாருமே பரம பக்தர்கள், இது மாதிரி தேவையற்ற நகைச்சுவைகள் ஆன்மீகத்திற்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு சமுதாயத்திற்கான ஒரு விஷயத்தை இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் பதிவு செய்துள்ளார். ஆன்மீகம் அப்படின்னா தரமற்ற நகைச்சுவைகள் அங்கே இடம் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த பெண்ணானவள் ரொம்ப அழகா சொல்றா, இறைவன் தேவர்களுக்கு அருளுவார், ஆனா தேவர்களை காட்டிலும் அவருக்கு பூமியில் இருக்கும் மனிதர்கள் மீதுதான் பாசம். ஏன்னா தன்னுடைய மலர்பாதம் கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும். அவருக்கு கூசுமா தன்னுடைய பாதங்களை தேவர்களுக்கு கொடுக்க. ஏன் கூசுமா? தேவர்கள் எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயம் கேட்டுதான் வருவாங்களாம். அவங்க சுவாமியுடைய திருவடியில் விழுந்தார்கள் என்றால் கண்டிப்பா என்னுடைய காலை பிடிக்கிற ஏதோ ஒரு விஷயத்துக்கு தான் வந்திருக்க, ஆதாயம் தேடி வந்திருக்கின்றாய் அப்படின்ற ஆதாயத்திற்காக வந்தவருக்கு தன்னுடைய திருவடியை கொடுக்கறதுக்கு சுவாமிக்கு கூசுமா. ஆனா பூமியில் இருப்பவர்கள் எப்பவுமே ஆதாயம் தேடுவார்கள் ஆனா கிடையாது, தேடுவோம், ஆனா அதையும் தாண்டி இது வேண்டும், அதன் அது வேண்டும், இந்த வரம் இந்த ஆதாயம் இதெல்லாம் தாண்டி இறைவன் மீது அம்மா அப்பா அப்படின்ற ஒரு பற்று இருக்குமா யாருக்கு? பூமியில் இருக்கும் நம்மை போன்ற பக்தர்களுக்கு. அப்படிப்பட்ட சிவலோகத்து இறைவனுக்கு அதனால்தான் தேவர்களை காட்டிலும் பூமியில் வாழும் நம்மை பிடிக்கும். அவன் திரு சிற்றம்பலத்திலும் அருள்பாலிக்கின்றான். எப்படி இந்த திருவண்ணாமலையில இருக்காரோ அதுபோல தில்லை சிற்றம்பலமும் அவருக்கு மிகவும் பிடித்த இடம் அப்படின்னு அந்த பெண் சொல்வது போல இருக்கும். இது இரண்டாவது பாடல்.
இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. அதாவது திருவண்ணாமலையில் எல்லாம் அவர் இருந்து வாழ்ந்து அனுபவித்து மாணிக்கவாசகர் பாடினாலும் நிறைவாக ஜோதியாக இறைவனோடு அவர் இரண்டர கலந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம், திருச்சிற்றம்பலம். அதற்கான ஒரு சின்ன ஒரு நோட் அப்படின்றதும் இந்த பாடல்ல இருக்கும். இப்படியாக நாம் பாசத்தை நம்முடைய மாயை கொடுக்கும் இந்த உலகத்தில் இருக்கும் சொந்தங்கள் மீது வைத்து கொண்டுதான் இருக்கின்றோம். அது வைக்காம இருக்க முடியாது. ஆனாலும் எல்லா பிறவிக்கும் நம்மோடு இருக்கும் இறைவன் மீது வைக்கும் பாசமே உண்மையானது என்ற ஒரு அற்புதத்தையும் ஆன்மீகம் பேசும் இடத்தில் தரமற்ற நகைச்சுவைக்கு இடமில்லை என்ற பேருண்மையையும் வலியுறுத்தும் அற்புத பாடல் திருவெம்பாவையினுடைய இரண்டாவது பாடல். தொடர்ந்து நாம் இந்த அற்புத திருவெம்பாவை பாடல் தொகுப்பை ரசிப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.